வணக்கம்.
வணக்கம்டா.
என்ன வணக்கம்னா டா போட்டு பேசுறீங்க?
அப்படிதான் பேசுவேன்.
மாவேலியோட நாடு போலே ஒருமையும் சமத்துவமும் மீண்டும் உண்டாவണം. எல்லாவரையும் ஒருபோலே காணுன்ன ஒரு யூனியன் சர்க்கார்.
நீ எந்த மதர் டங் மலையாளம், எந்த ஸ்டேட் கேரளா.
நமக்கு ഒരുമിച്ച് നിൽക്കാം. എന്റെ പ്രിയപ്പെട്ട മലയാളികൾക്ക് இருதயம் நிறைഞ്ഞ ഓണാശംസകൾ.
எப்படி சார் நீங்க வாங்க, ஒரு வாங்க, ஏன் பயப்படுறீங்க? வாங்க, நான் அடிக்கல மாட்டேன், வாங்க.
Ketta Paiyan Sir இந்த பால்சாமி.
அதன் தமிழ் நேயர்களுக்கு வணக்கம்.
மச்சி இவன்டா.
ஆமாடா இவன்டா.
எவன்டா?
தமிழ் தேசிய சிந்தனையாளர் திரு பாரிசாலன் அவர்கள். திராவிட ஒழிப்பு மாநாடு ஆகஸ்ட் 27 ஞாயிற்றுக்கிழமை. அந்த மாநாடு நடக்காமலே போயிற்று.
ஏண்டா டேய், எனக்குன்னே வருவீங்களாடா? ஏன்ட்ட சரசம் பண்றக்கே ஓட்டாப்பே உங்களை பெற்று விடுறாங்களா?
காலையில போறீங்க, மண்டபமே இழுத்து பூட்டப்பட்டு காவல்துறையினர் நிரப்பப்பட்டிருந்தாங்க.
என்னடா போலீஸ் முடிச்சு அடைச்சு வச்சிருக்காங்க?
நீங்க வாதம் பண்ணது எல்லாம் உலக தமிழர்கள் எல்லாரும் பார்த்தாங்க.
திராவிட ஒழிப்பு மாநாடு போடுறதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு ஒழிச்சிடும். அந்த அளவுக்கு பயம், அந்த அளவுக்கு தொடை நடுக்கம். முதல்வர் stalin அவர்கள்ட்ட கேக்குறேன்.
இங்குள்ள தமிழர்களும் நிறைய விமர்சனங்களும் வைத்திருந்தார்கள். திராவிட ஒழிப்பு மாநாடு நடத்தக்கூடாது, அதனால இங்க பதற்றம் ஏற்படும், சமூக பதற்றம் ஏற்படும் அப்படின்லாம் சொல்லி தாப்பேத்திக்க அமைப்புல இருந்து அதுக்கு வந்து தடை கோரியிருந்தாங்க.
அவ்வளவு வெறி மாப்பிளைக்கு
எல்லாம் உங்களுக்காக தான் மாமா.
மாநாடு வந்து நடந்திருந்தால் எத்தகைய தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்குமோ அதை திராவிட தரப்பு நடத்த விடாமல் அதை விட ஒரு படி மேலான தாக்கத்தை வந்து உருவாக்கி இருக்கிறார்கள்.
அவன் தாண்டா இன்னைக்கு பெரிய வேலை பார்த்து விட்டு போயிட்டான்.
சொந்த செலவில் சூனியம் வைத்துக் கொண்டு தான் தலையிலே தானே மண்ணை வாரி போட்டுக்கொண்ட அந்த திராவிட நண்பர்களுக்கு எனது கனிவான நன்றிகளை இங்கே நான் பதிவு செய்கிறேன்.
நான் ஒரு முளை கயிறு தருகிறேன், அதை வாங்கி கொண்டு போய் ஒத்த புளிய மரத்தில் தூக்கில் தொங்குங்கள்.
திராவிடத்திற்கு எதிராக உள்ளரங்கில் கூட்டம் நடத்தினால் திராவிட மக்களிடையே எதிர்ப்பை ஏற்படுத்தி.
அவ்வளவு வெக்கமாக இருந்தால் எங்கேயாவது போய் விஷத்தை குடிச்சிட்டு செத்து போங்க. இதுக்கு என்ன இது ஒரு பெரிய இது ஒரு பிரச்சனைன்னு பேசிட்டு இது ஒரு கேவலம். அது
இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் இதுவரையும் உள்ளரங்கு கூட்டத்திற்கு காவல்துறையிடம் அனுமதி கேட்க வேண்டும் அப்படின்னு இன்றளவும் நடைமுறையில் இல்லை.
போடல. பேட்டரி போடல. போடல.
ஆனா உள்ளரங்குல நீங்க ஒரு நிகழ்வு நடத்துறீங்க, அந்த நிகழ்வினால் ஏதாவது ஒரு பாதிப்பு வரும், இல்ல அந்த நிகழ்வு நடத்துவதால் கலவரம், சட்ட ஒழுங்கு பிரச்சனைகள் வரும் அப்படின்னா காவல்துறை அதற்கு பாதுகாப்பு கொடுப்பாங்க. அதை கடந்து இல்ல இல்ல இதை வந்து அவ்வளோலாம் இஷ்யூ ஆகாது அப்படிங்கிற பட்சத்துல அதை கண்டுக்க மாட்டாங்க. இல்ல இஷ்யூ ஆகும் அப்படின்னா காவல்துறை பாதுகாப்பு கொடுக்கும். நம்மளால பாதுகாப்பு கொடுக்க முடியாத அளவுக்கு இஷ்யூ ஆகும் அப்படின்னா தடைபடுவாங்க.
அதுதான் நடந்திருக்கு.
ஆனால் உங்களை அடிச்சுக்க முடியாது ஜி, சொல்றால என்ன அடி சிங்சக்குங்கிறீங்க.
அப்ப நம்மளால பாதுகாப்பு கொடுக்க முடியாத அளவிற்கு இஷ்யூ ஆகும் அப்படின்னா அது தமிழ் தேசியத்தோட வெற்றி தானே.
நாம ஜெயிச்சிட்டோம் மாறா, ஜெயிச்சிட்டோம்.
இவங்க திராவிட தரப்புலாம் எங்க உட்காந்து புலம்புறது என்னன்னா, அங்க யாருமே வரல, கூட்டமே வரல, அதான் சொல்றாங்க, கூட்டமே வரல அப்படிங்கிறாங்க. கூட்டமே வராத ஒரு நிகழ்வுக்கே நீங்கள் வந்து ஏன் தடையை போடணும்?
மாட்டினாடா மானஸ்த.
அப்ப இவங்க சொல்றதை வச்சு என்ன சொல்றேன், வெறும் 40 பேர் வந்தாங்க, 30 பேர் வந்தாங்கல்ல சில திராவிட இயக்க சொல்றாங்கல்ல. அப்ப இந்த 40 30 தமிழ் தேசியவாதிக்கே நீ இந்த நடுங்கு நடுங்குறேன்னா ஒரு ஆயிரக்கணக்கோ இல்ல 2000 கணக்கோ லட்சக்கணக்கான தமிழ் தேசியவாதிகள் கூடனா என்ன ஆகும்?
நின்ன இடத்துல மூத்திரம் மூத்திரம் போயிருவடா.
அதே காவல்துறை எங்களுக்கு பாதுகாப்பாக நின்று நிகழ்வு நடத்த தான் படப்போகிறது, அதை எப்படி நாங்க சாதிக்கிறோம்னு பதிவு பண்றாங்க.
வேற வேற சொல்றதுக்கு இடமே இல்லப்பா, இதாப்பா எட்டு. ஒரு பேச்சுக்கு அங்க வாங்க வாங்க உடனே சொன்ன இடத்துக்கு நான் சரி வந்து பீதிய கிளப்பலாம். என்னப்பா நியாயம்?
ஓ, இன்னமும் நடத்த போறீங்க?
ஆமாமா, இது நாங்க விடுறதா இல்லையே. திராவிட ஒழிப்பு மாநாடு தமிழகத்தில் நடக்கத்தான் போகிறது, திமுக ஆட்சியில் அது நடக்கத்தான் போகிறது.
நம்ம ஒரு பக்கம் வண்டியை திருப்புனா அது ஒரு பக்கம் போதடா கடவுளே.
இருங்க,
அவங்க திராவிட மாடல் அரசு நடத்துறாங்க, அவங்களுக்கு எதிராக நீங்க திராவிட ஒழிப்பு மாநாடு எப்படி நடத்த விடுவாங்க?
அதுதாங்க.
லாஜிக்கு நடத்த விட மாட்டாங்க.
அப்பனா கருத்து சுதந்திரம்லாம் எங்க கிட்ட இல்லைன்னு சொல்லுங்க.
எப்படி போட்டாலும் அடிக்கிறான்டா.
இல்ல, கருத்து சுதந்திரம் கிடையாது, இயல்பாவே ஒண்ணுங்க.
கருத்து சுதந்திரம் எங்ககிட்ட கிடையாது, சகிப்புத்தன்மை எங்ககிட்ட கிடையாது. உங்களுடைய கருத்துக்களுக்கு நாங்கள் பயப்படுகிறோம். எங்களுடைய திராவிடத்தை நீங்கள் உங்கள் போன்ற இளைஞர்கள்லாம் வந்தா ஒளிந்து விடும். எங்களுக்கு உண்மையிலேயே பயமா இருக்கு. நாங்களாம் பேஷன்ஸு, உங்க கூட வந்து தகராறு பண்ண முடியாது, கருத்தியல் ரீதியாக மோத முடியாது, நீங்க பேசுற கருத்துக்களுக்கு பதில் கொடுக்க முடியாதுங்கிறத ஒப்புக்கொள்ளுங்கள்.
இங்க சின்ன பையன் எல்லாம் முதலாளி கழுத்தா மட்டும் அடிக்கிறான்ப்பா. தார் ரோட்ல சட்டையை பிடிச்சி தானே எடுத்துட்டு வரானுங்கப்பா.
நீங்க எவ்வளவு வார்த்தை விட்டுருக்கீங்க?
என்ன வார்த்தை விட்டுருக்கீங்க?
நான் அதெல்லாம் எழுதி வச்சிருக்கேன்.
அது சரி, அது கேளுங்க.
stalin தமிழரா?
அது கேள்விங்க. stalin தமிழரா?
8.5 கோடி தமிழர்களின் முதலமைச்சர்.
அப்புறம் எப்படிங்க தமிழ் தேசிய ஒரு கூட்டமைப்புக்கோ அல்லது தமிழர் குடிகளோட கூட்டமைப்போட மாநாட்டையும் ஏன் நீங்க தடுக்கிறீங்க?
ரசாயன கெமிக்கல் என்னப்பா அது பெரிய தொல்லை. காலம் வராதப்பா.
பாரிசாலன் நிறுத்தின உடனே நீங்க பேசின வார்த்தைகள்லாம் ரொம்ப எல்லை மீறி இருந்துச்சு.
என்னது? நான் உரிமைக்கான குரலுங்க அதெல்லாம்.
எது உரிமைக்கான குரல்?
காவல்துறையோட நான் வாக்குவாதம் பண்றதெல்லாம் உரிமைக்கான குரல்.
நாங்கள் ஜனநாயக சக்திகள், நாங்க பாதுகாக்க வரோம், பாஜக அரசை ஒழிக்க வரோம். ஏன்னா பாஜக வந்து பாசிச அரசா, நீங்க என்ன அரசு?
திரு சுபவீரபாண்டியன் ஒரு வீடியோவில் சொல்றாரு, தெளிவா சொல்றாரு, இந்த மாதிரி 1000 மாநாடு இன்னும் மாவட்ட மாவட்டமா போய் நடத்துங்க.
என்னமோ இந்த சுபவீரபாண்டியன் சொல்லிட்டு இருப்பாரு, எத்தனை கூட்டம் வேணாலும் நடத்துங்கள், எத்தனை கூட்டமா, ஒரு கூட்டத்துக்கே நீங்க உச்சா போறீங்களே, ஒரு கூட்டத்துக்கே உச்சா போறீங்களே, அப்புறம் என்ன நீங்க எத்தனை கூட்டம் வேணாலும் நடத்துங்க.
பயத்துல ஒண்ணுக்கு வந்துருச்சு, அது வெளியே தெரியாம இருக்கிறதுக்காக வாட்டரை ஊத்தி மேட்ச் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
RSS ஒரு சமூக அமைப்புன்னு கருணாநிதி சொன்னாரா இல்லையா? போய் போய் துப்பு, அங்க போய் துப்பு. எப்படிங்க நீங்க சொல்லலாம் RSS ஒரு சமூக அமைப்புன்னு? போய் கேளு.
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
திராவிடம் என்பது RSS உடைய, பாஜக உடைய, ஆரியத்துடைய கண்காணி.
ஏங்க, ஆரிய எதிர்ப்பு தாங்க திராவிடம்.
பரந்தூர் விமான நிலையத்தை ஏன் எதிர்க்கல?
நோண்ட ஆரம்பிச்சுட்டானே.
நெய்வேலி இப்ப எக்ஸ்டென்ஷன் ப்ராஜெக்ட் ஏன் எதிர்க்கல? மீத்தேன் ப்ராஜெக்ட் ஏன் எதிர்க்கல? அணு உலை ஏன் எதிர்க்கல?
ஐயோ, அங்க பார்த்துட்டு அப்படியே நம்மள பாக்குறாங்களே கிரியாளா. உடம்ப இரும்பாக்கிக்கடா, அடமள ஆரம்பிச்சு வெளுத்து வாங்க போ.
புரியுதுங்களா? உங்களோட அடையாளத்தை வேணுமென்றே தெரிந்து கொண்டே நான் மாத்தி பேசுவது அது ஒரு தவறான ஒரு போக்கு. திராவிடம் எங்க அடையாளம் கிடையாது, தமிழர்கள் எங்கள் அடையாளம். திராவிடம் எங்கள் அடையாளம் என்றால் வா பேசு. சுபவீர பாண்டியன் வரட்டும், வீரமணி அவர்கள் வரட்டும், தந்தை பெரியார் திராவிட கழகத்துடைய அவர் என்ன ராமகிருஷ்ணன் நாயுடு அவர்கள் வரட்டும்.
ராமகிருஷ்ணன், கோவை ராம.
என்னடே அறிவு இருக்கு அவனுக்கு? பொறுக்கி புறம்போக்கு வயிற்றுக்கு சோறு தானே திங்கிற.
நான் திரும்பவும் சொல்றேன், உங்களுடைய இந்த பதட்டமான இந்த நடவடிக்கை என்பது எங்களுக்கு வலு சேர்த்திருக்கிறது. மீண்டும் மீண்டும் தடை செய்யுங்கள். அவர் இவர் சொல்றாருல, மீண்டும் மீண்டும் கூட்டங்கள் நடத்துங்கள் அப்படிங்கிற, நான் மீண்டும் மீண்டும் தடை செய்யுங்கள், அதுவே எங்களுக்கு மாபெரும் வெற்றியை தரும்.
இப்ப எனக்காக நீங்க ஒரு குத்து குத்துனா குறைஞ்சா போயிருவீங்க.
சரி பாச கரப்ப ஒரே ஒரு குத்த குத்தி விட்டு போவோம். வாடாங்க. போதுமில்லடா, போடா.